SAATHI app. So இந்த சாதி ஆப்பில் நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ண முடியாது, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதுங்க. அதனால தான் இன்னொரு மொபைல்லேருந்து ஷூட் பண்ணுறேன். அதாவது ஃபென்டாஸ்டிக்காக ஏர்னிங் கிடச்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரெஃபல் கான்செப்ட் தான் ஃபுல்லாக. ஆயிரரூவா பிளான் இது. வெறும் இரநூறுவாய்க்கு நமக்கு வந்து இப்போது ஜாயினிங் ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க. அதாவது லிமிட்டட் டைம் ஆஃபர் தான். அதுவும் மார்ச் ஒன்றுலேருந்து, சாரி அது பிப்ரவரி ஒன்றுலேருந்து மாற போகுது. ஓகேவா? மறுபடியும் ஆயிரரூவா கட்டி தான் நம்ம ஜாயின் பண்ண முடியும். ஸோ இந்த ஜாப்பில் நம்ம ஜாயின் பண்ணுறது மூலிமா ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியும். ஸோ நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இப்போ எயிட்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் என்ன, எதுக்காக இந்த ஆப் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம லேர்னிங் அண்டு ஏர்னிங்ஸ், ஓகேங்களா, ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம ஏர்னிங்ஸ்க்காக தான் வந்தோம். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து அதை பற்றி மட்டும் பார்ப்போம். ஓகேவா? லேர்ன் பண்ணுறது இருக்குது இங்கே பாருங்க, உள்ள ஃபுல்லாக. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம பணம் சம்பாதிக்க மட்டும் தான் வரோம். அது அது மட்டும் வந்தால் போதும். ஸோ மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களாம் இதை கற்றுப்பாங்கன்னா ஹிந்தி லாங்குவேஜ் தான் இருக்குது எல்லாமே. இந்த ட்ரெயினை கிளிக் பண்ணிங்கன்னா, இங்கே பாருங்க, ட்ரெயினை கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த வந்து டெலிவரி ஜாப்க்கு நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்கணும் அந்த வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஓகேவா? டெலிவரி பாய்க்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த ட்ரைனிங் பார்த்துக்கலாம். அதுக்கே முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சேலரி கிடைக்குது டெலிவரி ஜாப்புக்கெல்லாம். ஓகேவா? இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி என்னென்ன கற்று வச்சுக்கணும் இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் எக்ஸிக்யூட்டிவ், அவருக்கு என்ன என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க, ஓகேவா, வேர் ஹவுஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ரிலேட்டடாக கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த இதில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அந்த வீடியோ மூலியமாக கொடுப்பாங்க, அவங்களே கொஷின்ஸ் கேட்பாங்க. ஆனால் ஹிந்தியில் வருது, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சூட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம வந்து லேர்ன் பண்ணுறதை விட்டுட்டு ஏர்ன் பண்ணுறதை போயிடுவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய ஜாப் பற்றி இவங்களாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ டிரைவருக்கு என்ன நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும், அதெல்லாம் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேவா? ஹிந்தியில் தான் வரும், ஹிந்தி தெரிஞ்சவங்க பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு என்னென்னலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லி நமக்கு ட்ரைனிங் தராங்க. ஸ்டார்ட் ட்ரைனிங் பண்ணி நீங்கள் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க கம்ப்ளீட் பண்ணுறாங்க, சர்டிஃபிகேட்லாம் தராங்க இவங்க. ஓகேவா? சாதி சர்டிஃபிகேட்லாம் தராங்க. அதே மாதிரி ஹோம் மேடு, ஓகேவா, அதாவது டொமஸ்டிக் மெய்டு, அதாவது வேலைக்காரங்க இல்லையா, வெளிநாட்டிலலாம் வேலைக்காரங்களுக்கு தனி ஒரு கேட்டகரி தான், அவங்களும் சேலரிலாம் அதிகமாக கிடைக்கும். அவங்களாம் என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. செக்யூரிட்டி கார்டுக்கு நீங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அதுக்கு ட்ரைனிங்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் கம்மிங் சூன் வரப்போகுது. இதெல்லாம் நம்ம ஜாப் ஒரு இன்டர்வியூ போகும்போது போகிறதுக்கு முன்னாடி நம்ம இவங்களாம் வந்து வீடியோ மூலியமாக சொல்லித் தராங்க, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நல்ல ஜாப்லாம் கிடைக்கும். ஸோ இந்த வேர் ஹவுஸ் எக்ஸிக்யூட்டிவ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பெரிய பெரிய கம்பெனிலாம் வேலை கிடைக்கும் இல்லையா, இந்த மாதிரி கேள்விலாம் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து இவங்களே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வேணும்னா நீங்கள் லேர்னிங், இதை தான் வந்து லேர்னிங் சொல்லி சொல்லுவாங்க, லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ லேர்ன் அண்ட் யான்னு சொல்லி நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா?
அதுக்கப்புறம் ஹோம் பேஜ் போடுறேன். ஸோ இதில் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மொத்தம் ஆறு லெவல் இன்கம் இருக்குது. சிக்ஸ் லெவல் இன்கம் மூலிமா நமக்கு ஒரு கோடி வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அந்த சார்ட் நான் போட்டிருக்கேன். சார்ட்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் எல்லாமே நான் போட்டுருக்கேங்க. ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? ஸோ இதில் இந்த கான்செப்ட் நான் ஏன் எடுத்தேன், நார்த் இந்தியன் கான்செப்ட் நான் எடுக்கவே மாட்டேன். ஏன் எடுத்தேன் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பேமெண்ட் தராங்க, ஓகேவா? நம்ம போட்ட உழைப்பு நமக்கு உடனடியாக கிடைக்குன்னா பெரிய விஷயம் தானே. இப்போ ஐம்பத்தொம்பது பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. புரிய வச்சுட்டு இருக்க மக்களுக்கு ஈஸியாக இதில் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அதாவது ஆயிரரூவா பேக்கேஜை இரநூறுவாய்க்கு தராங்கங்க, ஓகேவா? ஒரு ரெஃபர் பண்ணால் கூட அந்த இரநூறுவாய் நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தராங்க. நம்ம சம்பாதிக்காக ஓடிட்டுருக்கோம் எங்கேயோ. ஸோ இந்த ஆப்பில் வந்தீங்கன்னா வெறும் இரநூறுவா கட்டி நம்ம ஒரு பத்து பேர்த்துக்கோ இல்லை ஒரு ஒரு நபர் ரெஃபர் பண்ணால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் போட்ட அமௌண்ட்டை, சரிங்களா? அதுக்கப்புறம் அதுதான் லாபம் தானே, இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து லாங் டைம் போகக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த மாதிரி கம்பெனிலாம் போகும். ஸோ ஆறு லெவல் இன்கம் மூலிமா என்னென்ன செகண்ட் லெவலில் ஐம்பது ரூபா கிடைக்குது, third level to six level வரைக்கும் பத்து பத்து ரூபா தராங்க. இது வந்து பிப்ரவரி ஒன்றாந்தேதி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ஜாயினிங் பேக்கேஜ் வந்து மாறப்போகுது, ஆயிரரூவா மாறப்போகுது. அதனால் உடனடியாக எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முதல்ல நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்ன அமௌண்ட் கட்டி ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கீங்க. ஒரு இரநூறுவாய்க்கெலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. உடனடியாக நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க, பயன்படுத்திக்கோங்க. இதில் வேலை என்ன, நம்மளோட நம்ம பணம் சம்பாதிக்காக வந்திருக்கோம். என்ன வேலை? ரெஃபர் பண்ணுறது தான் வேலை. நம்ம லிங்க் வழியாக ஆப்பை இன்ஸ்டால் பண்ண போகிறாங்க. மொபைல் நம்பர் பாஸ்வேர்ட் போட, மொபைல் நம்பர் ஓடிபி போட போகிறாங்க, லாகின் ஆகிடும். அதுக்கப்புறம் எப்படி நம்ம பணம் கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுவும் ஈஸி தான். அதுவும் வீடியோலாம் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோலாம் பார்த்து பயந்துங்க, ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, நம்ம வந்து ஒரு ரெஃபர் ரெஃபர் பண்ணிட்டேன், ஓகேவா? இப்போ ரெஃபர் ஐம்பத்தொம்போது பீப்புள் பண்ணிட்டேன். நான் மொத்தம் வந்து ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வந்து ஏர்ன் பண்ணிட்டேன். எல்லாமே விட்ராவும் பண்ணியாச்சு. எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன் நம்ம டெலிகிராம் சேனலில், சரிங்களா? ஸோ அடுத்தது நானூற்றி ஐம்பது ரூபா. இப்போ வாலெட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா வச்சுருக்கேன். இந்த நானூற்றி ஐம்பது ரூபாயை நான் வந்து விட்ரா பண்ண போகிறேன். இங்கே பார்த்துங்க, நானூற்றம்பது கிளிக் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ மறுபடியும் வந்து இங்கே இப்போ நானூற்றி அறுபதுன்னு சொல்லி இப்போ ஆட் ஆகிருக்கு. இப்போ இப்போ ஜாயினிங் கொடுத்துட்ருக்கேன். ஆறு லெவல் டீம் போயிட்டுருக்கு. அதனால் ஆட் ஆகிட்டே இப்போ போகுது பார்த்தீங்களா? ஸோ நம்ம அதை கிளிக் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, கிளிக் பண்ணுறேன். மறுபடியும் வந்து இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கலாம், சரிங்களா? நானூற்றறுபது இங்கே காட்டுச்சுன்னா நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். கெட் கேஷ்ன்னு கொடு கொடுத்துக்கிறேன். கெட் கேஷ்ன்னு கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இங்கே வந்து நமக்கு பாருங்கள் எவ்வளோ பிடிக்கிறாங்க, டூ பர்சன்ட் தான் பிடிக்கிறாங்க. நானூற்றறுபது ரூபா கொடுத்தா நானூற்றம்பது ரூபா நம்ம கிரெடிட் ஆகணும், சரிங்களா? ஃபஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். இதில் வந்து யூபிஐடி மூலியமாக தான் நம்ம விட்ரா பண்ண முடியும். ஸோ யூபிஐடி நம்ம கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ யூபிஐடி கொடுத்துட்டு நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூபிஐடி, என்னோட யூபிஐடி நான் கொடுத்துட்டேன். அதே மாதிரி உங்களோட யூபிஐடி தெரியும் இல்லையா? ஜிபே ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணுவீங்க நிறைய பேர். உங்களோட யூபிஐ அட்ரஸை கொடுத்துக்கோங்க. யூபிஐ ஐடி கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் வரும். லாஸ்ட்டாக ஓகே ஹெச்டிஎஃப்சி பேங்க் இல்லை ஆக்சிஸ் பேங்க்னு சொல்லி வரும். முன்னாடி உங்கள் உங்களை இதெல்லாம் போட்டு வரும், சரிங்களா? இப்போ என்னோடய யூபிஐடி தான் நான் கொடுத்துட்டேன். இப்போ வெரிஃபை கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ வெரிஃபை கிளிக் பண்ணிட்டேன். க்ரீன் கலர் டிக்கு வந்துச்சு. நமக்கு எல்லாம் பக்காவாக சிஸ்டமேட்டிக்காக செட் பண்ணியிருக்காங்க. க்ரீன் கலர் மார்க் வந்துச்சு. நம்ம இப்போ கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், உடனடியாக பேமெண்ட் வருது. எந்த அளவுக்கு வந்து செக்யூராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகே, பாருங்க, மெசேஜே வந்துருச்சு. பேங்க் மெசேஜ் வந்துருச்சு எனக்கு. இங்கே வந்து டிக் மார்க் வந்துருச்சு. உடனடியாக பேங்க் மெசேஜுக்கும் மெசேஜ் வந்துருச்சு. அந்த மெசேஜ் காட்டுற பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டியான இது நான் பார்த்ததில்ல. நார்த் இந்தியனில் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மேலே காட்டுது பார்த்தீங்களா?
ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்குன்னு சொல்லி வந்திருக்கு. நானூற்றி ஐம்பது புள்ளி ஐம்பது பைசா வந்திருக்கு, சாதியிலேருந்து வந்திருக்கு. ஓகேவா? அது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, கிளிக் பண்ணி காட்டுறேன் அதையும். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நமக்கு சாதி பேவுன்னு சொல்லி போட்டு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம பயன்படுத்திக்க வேண்டியது நம்ம கடமை. நான் சொல்லிகிட்ருக்கேன், எல்லாம் ஜாயின் பண்ணிங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அந்த சார்ட்லாம் பாருங்கள். ஓகே, சார்ட்லாம் நான் போட்டிருக்கேன், அந்த சார்ட்லாம் பாருங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு புரியும்படி தான் போட்டிருக்கேன். சரிங்களா? நம்ம ரெஃபல் கான்செப்ட் தான், full and full referral concept தான். ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸில் நம்ம கோடி கணக்கில் சம்பாதிக்க போகிறோம் ஆறு லெவல் மூலியமாக. ஒரு பத்து பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க. அந்த பத்து பேரும் பத்து பத்து பேருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம ஒரு மாதத்தில் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியும். சேலஞ்சிங். ஓகேவா? எல்லாமே டீம் ஒர்க் பண்ணால் தான் முடியும். இந்த வாய்ப்பை நம்ம நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் சம்பாதிக்க முடியும், இன்ஸ்டன்ட் பேமெண்ட்டு. அதே மாதிரி ரெஃபர் லிங்க்கு இங்கே காப்பி பண்ணி இந்த ரெண்டு லைன் மட்டும் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு அனுப்பணும். ஸோ இப்போ காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணும்போது கம்பெனி லோகோவோட போகுது. ஓகேங்களா? அப்படி நம்ம லோகோவை கிளிக் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா கம்பெனி கீழே போயிடுது. சரிங்களா? அதனால் ரெஃபர் லிங்க்கு நீங்கள் காப்பி பண்ணும்போது இந்த ரெண்டு லைன் மட்டும் தான் அனுப்பி விடணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்களே சென்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலர் லிங்க் வரும், இந்த ரெண்டு லைன் மட்டும் அதை மட்டும் காப்பி பண்ணி சென்ட் பண்ணி விடுங்க மற்றவங்களுக்கு. சரிங்களா? இல்லைனா ஓன் கண்டென்ட்லாம் போட்டு நம்மள மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சென்டரில் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்ருங்க. ஏன்னா இங்கே காப்பி பண்ணி அப்படியே உங்கள் டே டவுன்லைனுக்கு ஷேர் பண்ணும்போது கம்பெனி லோகோவோட போகும். அந்த லோகோவை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணாங்கன்னா கம்பெனி கீழே போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி செட் பண்ணப்பட்டிருக்கு இந்த இதில். பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க.
அனைவரும் பயன்படுத்திக்கோங்க, சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு உழைப்பை போடுறது மூலிமா ஒரு சின்ன உழைப்பு தான் போடுறோம், ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியுது, இன்ஸ்டண்ட்டாக விட்ராவும் பண்ணிக்க முடியுது இந்த கம்பெனியில். சரிங்களா? அதெல்லாம் வந்து கவலையே கிடையாது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். சாதி ஆப்பு ஒரு அதர் ஸ்டேட் வடநாடு கம்பெனி தான், இருந்தாலும் வந்து ட்ரஸ்டடாக இருக்குது. அதனால தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ மக்கள் எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸில் மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்பு, கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறோம். அதுவும் ஆறு லெவல் மூலிமா சம்பாதிக்க போகிறோம். அவ்வளோதான். சரிங்களா? ஈஸி தான். ஒரு பத்து பேர்த்த நம்ம சேர்க்க மாட்டோமாங்க. பத்து பேர் பத்து பத்து பேரை சேர்த்துட்டு போனால் ஒரு கோடி ரூபா ஈஸியாக ஒன் மந்தில் எடுக்கலாங்க. முயற்சி பண்ணால் முடியாத எதுவுமே இல்லை. முயற்சி செய்யுங்கள், அனைத்தும் வென்று காட்டுவோம். சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.